الله أكبر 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 الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் சர்வ உலகை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரியது. அவனிடமேயே உதவியை தேடுகிறேன், அவனிடமேயே பாவ மன்னிப்பையும் வேண்டி நிற்கிறேன். அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுத்து விட்டானோ அவர்களை வழிகெடுப்பது என்பது யாராலும் முடியாது. அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு நேரான வழியை கொடுப்பது என்பது யாராலும் முடியாது. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகர்கிறேன். எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவின் திருத்தூதரும் அவனின் அடிமையும் என்று உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகர்கிறேன். இந்த பெருநாளுடைய தினத்தில் பெருநாளுடைய தொழுகையை தொழுதன் பின்னால் நபியுடைய முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குத்துபாவை கேட்டு கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனது அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை ஏவி இருக்கிறானோ அந்த விடயங்களை முழுமையாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுமாறு தடுத்திருக்கிறானோ அந்த விடயங்களை முழுமையாக தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறும் முதன் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன். அல்லாஹு தாலா எங்களுக்கு கடமையாக்கிக்கக்கூடிய இரண்டு பெருநாள் தினங்களில் ஒரு பெருநாள் தினத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இந்த பெருநாளை பற்றி எங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த பெருநாள் பொதுவாக தியாகத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு பெருநாளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்த வரையில அல்லாஹு தாலா ஒரு மனிதரை சிறப்பேற்றிக்கிறான். அல்லாஹு தாலா ஒரு நபியை, அவனுடைய ஹலீலை, அவனுடைய உற்ற நண்பன் என்று சொல்லக்கூடிய அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சிறப்பித்திருக்கிறான். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து செல்லக்கூடிய நேரத்தில் கூட அல்லாஹு தாலா என்ன சொல்றான்டா, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீர் பின்பற்றுவீராக சொல்ற விஷயத்தை அல்லாஹு தாலா சொல்றான். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது போல அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னது, நான் அவரை என்னுடைய உற்ற நண்பனாக ஆக்கி கொண்டேன் சொல்ற விஷயத்தை அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். நாங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் என்னண்டா, ஒரு நபிக்கு அல்லாஹு தாலா இவ்வளோ தூதர்கள் அனுப்பி, இவ்வளோ நபிமார்கள் அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு அனுப்பி, இந்த அனைத்து நபிமார்களை விடவும் அனைத்து நபிமார்களை விடவும் ஒரு நபிக்கு ஏன் இந்த அளவு சிறப்பு? ஒரு நபிக்கு அவருடைய அனைத்து செயல்களையும் அவருடைய வாழ்க்கையில நடந்த அதிகமான விஷயங்களை அவருக்கு பின்னால வந்த சமூகத்துக்கு அல்லாஹு தாலா அதை மார்க்கமாக ஆக்கி அல்லாஹு தாலா அதை கடமையாக ஆக்கிக்கிறான்னு சொன்னா அந்த நபிக்கு ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம்? ஏன் அல்லாஹு தாலா அந்த நபிக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னது? அல்லாஹு தாலாவை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல சொல்றான், அவருக்கு நாங்க பல சோதனைகளை கொடுத்தோம், அவருக்கு நாங்க பல சோதனைகளை கொடுத்தோம். எல்லா சோதனைகளையும் அவரு அந்த சோதனைகளை வெற்றி முறியடிக்கக்கூடியவராக இருந்தார் சொல்ற விஷயத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். எங்களோட ஒவ்வொருத்தரும் எந்தெந்த விஷயங்கள்ல சுயநலவாதிகளாக இருப்போமோ அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தாலா அவருக்கு சோதனையாக கொடுக்கிறான். ஒரு மனிதன் தன்னுடைய தந்தைக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய மனைவிக்காக சுயநலவாதியாக இருப்பான், தன்னுடைய குழந்தைக்காக சுயநலவாதியாக இருப்பான், தன்னுடைய ஊருக்காக சுயநலவாதியாக இருப்பான். இந்த அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தாலா அவருக்கு சோதனையாக கொடுக்கிறான். எங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நாங்க பார்க்கலும் அவருடைய தந்தையுடைய விஷயத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த மார்க்கத்தை போதிக்கக்கூடியவராக இருந்தாரு. இந்த சத்தியத்தை அந்த மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய நேரத்துல அவருக்கு முக்கியமான எதிரியாக இருந்தவர் அவருடைய தந்தை ஆசர் என்று சொல்லக்கூடியவர். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அவர் அவருக்கு பரம எதிரியாக இருந்தாரு.
தந்தைக்கு இவர் சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்துல இவர் என்ன சொல்றாரு, என்னுடைய பழைய தெய்வங்களை நீங்க புறக்கணிக்கக்கூடியவராக இருக்கிறீர், அதனால நாங்க உங்களை என்னுடைய வீட்டிலிருந்து நான் வெளியேற்றுகிறேன்னு சொல்ற விஷயத்தால் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாங்க பார்க்கலும் தன்னுடைய தந்தை தன்னை வெளியேற்றுகிறார் தன்னுடைய வீட்டிலிருந்து. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி வெளியேறி போறாங்க. என்ன யோசிக்கிறாங்க வந்து, அல்லாஹ்வுடைய திருப்தி எதில் இருக்குது, அல்லாஹ் எதை விரும்புகிறான் என்னிடத்துல, என்னுடைய தந்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு மாற்றமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு தடையாகிக்கும்னு சொன்னா நான் அதை தூக்கி வீசுறதுக்கு தயாராக இருக்கிறேன் சொல்ற விஷயத்தை அதுலேருந்து நாங்கள் படிப்பினையாக எடுத்துக்கொள்ளணும். அதே போல எங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயம்தான், அல்லாஹ் தாலா அடுத்த ஒரு சோதனையாக கொடுக்குறான் அவங்களுக்கு வந்து என்ன விஷயம்னு சொன்னா, தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய குழந்தையும் பல வருடங்களுக்கு பின்னால தன்னுடைய வயோதிப காலத்துல கிடைத்த அந்த குழந்தை அதையும் தன்னுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களையும் அல்லாஹ் தாலா ஒரு மனித சஞ்சாரமற்ற ஒரு பாலைவனத்துல கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்றான். அந்த விஷயத்திலையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மனைவியையும் தன்னுடைய குழந்தையையும் எந்த மனித சஞ்சாரமும் மற்ற அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. எதுக்காக வேண்டி? அல்லாஹு தாலாவுடைய ஒரே ஒரு விருப்பம், அல்லாஹு தாலா எனக்கு கட்டளையிட்டான், அல்லாஹ் எனக்கு ஏவின விஷயத்தை நான் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவேன், அல்லாஹ் என்னின் மூலமாக அல்லாஹ் திருப்தி அடையணும் செல்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக அந்த மனைவி மக்களை தியாகம் செய்தாங்க. மனைவி மக்களை தன்னந்தனியாக எந்த மனித சஞ்சாரமற்ற அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கொண்டு போய் விடக்கூடியவங்களாக இருந்தாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச சம்பவங்கள் தான். நாங்கள் இதுல இருந்து எடுக்கக்கூடிய படிப்பினைகள் இருந்து கொண்டிருக்குது. அதிகமாக கேட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பெருநாளுடைய தினங்களிலே நாங்கள் கேட்கிறோம். ஒவ்வொரு ஹஜ் பெருநாளுடைய தினம் வந்தாலும் இந்த விஷயத்தை நாங்கள் கேட்கக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போல அல்லாஹ் தாலா அடுத்த சோதனையாக கொடுத்த விஷயம் என்னது? தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஒரு குறிப்பிட்ட பருவத்தை அடைஞ்சதுக்கு பின்னால அல்லாஹ் தாலா கனவின் மூலமாக காட்டுறான். அந்த மகனை அல்லாஹ்வுக்காக பலியிடும்படி அல்லாஹ் தாலா கனவின் மூலமாக காட்டுறான். நபிமார்களுடைய கனவு அது வஹியாக இருந்து கொண்டிருக்குது. அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதுக்கும் துணிந்து முன்வாராங்க. தனக்கு பல வருடங்களுக்கு பின்னால கிடைச்ச மகன், எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய குழந்தையோடு உள்ள பாசம் எங்கள் எல்லாரும்.